அன்று திங்கட்கிழமை, பரபரப்பான காலை நேரம். சேகர் ஆபீஸுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். பிரபலமான டைல்ஸ் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் மார்க்கெட்டிங் பிரிவில் வேலை பார்க்கிறான். சேகர் படித்தது பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் டிகிரி. ஆனால் படித்த படிப்பிற்கும் செய்யும் வேலைக்கும் இம்மி அளவும் சம்பந்தமே இல்லை. என்னங்க, இன்னும் 2 இட்லி வைக்கவா? சேகரின் மனைவி செல்வி. வேண்டாம், போதும், டைம் ஆயிருச்சு. அறக்க பறக்க சூடான இட்லிகளை விழுங்கிவிட்டு மதியம் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, டிஃபன் பாக்ஸ் வேண்டாம், வெளியவே சாப்பிட்டுக்கிறேன் என்றவன் தன் புதிய ஹோண்டா ஆக்டிவா பைக்கை உயிர்ப்பித்து கிளம்பினான். சேகர் செல்விக்கு பெற்றோர்கள் பார்த்து கைகூடிய திருமணம். செல்வி படித்தது 12ஆம் வகுப்பு வரைதான். அதன் பிறகு தையல் கிளாஸிற்கு 2 வருடம் சென்று தையல் பயின்றாள். முதலில் கிழிந்த துணிகளை தைப்பது, பிறகு அம்மாவின் சேலைக்கு ஓரம் அடிப்பது என்று ஆரம்பித்து போக போக தெரிந்தவர்களுக்கு ஜாக்கெட் தைத்து கொடுப்பது என்று தன் கைத்தொழிலை நன்றாக கற்றுக்கொண்டு விட்டாள். இப்போதும் சேகர் வேலைக்கு சென்றதும் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு துணி தைக்க ஆரம்பித்து விடுவார். சுற்றி இருக்கும் வீடுகளில் இருப்பவர்கள் செல்வியிடம்தான் ஜாக்கெட்டு கொடுப்பார்கள். ஏனென்றால் கொடுத்த 2-3 நாட்களில் சீக்கிரமாகவே வேலையை முடித்து விடுவாள். அவசரத்திற்கு ஒரே நாளில் தைத்து தர வேண்டும் என்பவர்களுக்கும் விடிய விடிய உட்கார்ந்து தைத்து கொடுத்து விடுவார். செல்வி துணி தைப்பது சேகருக்கு சுத்தமாக பிடிக்காது. தையல் மிஷினின் சத்தம் கேட்டாலே கத்த ஆரம்பித்து விடுவான். தலை வலிக்கிறது என்பான். ரோடு முனையில் வரும் கணவனின் ஆக்டிவா பைக் சத்தத்தை கேட்டதும் தையல் மிஷினை நிறுத்தி விடுவாள் செல்வி. ஒரு சில சமயம் வேலை மும்புறத்தில் அவன் வருவது கேட்காமலும் போகும். செல்வி படபடன்னு தையல் மிஷின் சத்தத்தை கேட்டாலே தலையில பெரிய சுத்தியலால அடிக்கிற மாதிரி இருக்கு, அதை முதல்ல நிறுத்து என்பான். மற்றபடி சேகரும் செல்வியும் அன்பான தம்பதிகள்தான். எல்லா கணவன் மனைவியும் போல சின்ன சின்ன சண்டைகள் வருவதும் பின் அதை மறந்து பேசிக்கொள்வதும் இப்போதெல்லாம் மிகவும் இயல்பாகி போனது அவர்களுக்கு. இவர்களுக்கு இருக்கும் ஒரே கவலை திருமணம் ஆகியும் 2 வருடம் ஆகியும் குழந்தை இல்லையே என்பதுதான். சேகருக்கு தையல் மிஷின் சத்தம் பிடிக்காது. ஆனால் செல்விக்கோ காலகாலத்தில் குழந்தையின் மழலை மொழி இல்லாதவளுக்கு ஆறுதலே அந்த தையல் மிஷினின் சத்தம்தான். துணி தைக்கும் வேலையை செய்யும் போதுதான் குழந்தை பற்றிய கவலையை மறந்திருந்தாள் அவள். சேகர் ஆபீஸில் இருந்தான். சேகர், நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, அதனால பேமெண்ட்டை செக்காவே கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக்கை கலெக்ட் பண்ணிட்டு வாங்க என்றார் மேனேஜர். சார், லாஸ்ட் 1 இயர் நம்ம டைல்ஸ் எக்ஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், அதை இன்றைக்கே முடிச்சாகணும். நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் ஆஃபீஸ் வரும்போது செக்கை வாங்கிட்டு வந்துடுங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா கஸ்டமர் நாளைக்கு காலையில் ஃபாரின் போயிடுவார். சரி சார் என்றான் சேகர்.
மாலை மணி 6 ஆயிருந்தது. மேனேஜர் அழைக்க ரூமுக்கு சென்றான் சேகர். கஸ்டமர் இன்னைக்கு சாயங்காலம் 9 மணிக்கே ஃப்ளைட்டுக்கு லண்டனுக்கு கிளம்புறாரு. அதனால் இப்போ வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டுக்கு போயிட்டு செக்கை கலெக்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் ஆஃபீஸ் வரும்போது கொண்டு வந்துருங்க. அமௌண்ட் 5 லட்சம், நாளைக்கே பேங்க்கில் போட்டாகணும். ஓகே சார் என்றபடி அன்றைய வேலைகளை முடித்து பைக்கை உயிர்ப்பித்து கஸ்டமர் வீட்டு லொக்கேஷனை மொபைல் ஃபோனில் போட்டு செக்கை வாங்கி கொண்டு வீடு வரும்போது மணி 7:30 ஆயிருந்தது. கை கால் முகம் கழுவி இரவு உடைக்கு மாறி டைனிங் டேபிளுக்கு வந்தான் சேகர். சப்பாத்தி பன்னீர் குருமா ரெடியாக இருந்தது. சப்பாத்தி பன்னீர் குருமா சூப்பர் காம்பினேஷன் என்றவன் வரிசையாக 5 சப்பாத்திகளை வயிற்றில் இறக்கினான். செல்வி, நீ சாப்பிட்டியா என்றான். இனிமேதாங்க என்றாள் அவள். இரவு படுக்கை அறையில் சேகர் தன் மொபைல் போனில் மூழ்கியிருந்தான். எங்க உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன சொல்லு என்றான் ஃபோனில் மூழ்கியவாறு. நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா என்றாள். நாளைக்கு டிசம்பர் 15, அதுக்கு என்ன இப்போ என்றான். பிறகு எதையோ புரிந்து கொண்டவனாய், ஓ நாளைக்கு உன்னுடைய பர்த்டே இல்லை? ஆமாங்க, நாளைக்கு சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாக வர்றீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வேற எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம். சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? சரி, சாயங்காலம் 4 மணிக்கு நீ ரெடியாயிரு, நான் வந்துடுறேன் என்றவன் அவளை அணைத்தவாறே தூங்கி போனான். காலை எழுந்து குளித்துவிட்டு பிறந்தநாள் ஸ்பெஷலாக பூரி, மசால் தோசை, கேசரி, உளுந்து வடை என்று விதவிதமான காலை உணவுகளை தயார் செய்துவிட்டு துணிகளை எல்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டு பூஜை முடித்து வருவதற்கும் சேகர் குளித்துவிட்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. காலையில் சேகருக்கு காஃபி கொடுக்கும் போதே அவன் பிறந்த நாள் வாழ்த்து சொல்வான் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனாள் செல்வி. திரும்பவும் இன்னொரு முறை காரணமே இல்லாமல் அவன் இருக்கும் ரூமுக்கு சென்றாள். இப்போதாவது எனக்கு இன்று பிறந்த நாள் என்று ஞாபகம் வந்திருக்குமோ? எந்த மாற்றமும் இல்லை. செல்வி, டிஃபன் ரெடியா? இன்னைக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒருத்தர் ஊர்ல இருந்து வர்றாரு. அவருக்கு தங்குமிடம் ஏற்பாடு செய்து தர வேண்டும். சீக்கிரம் போக வேண்டும் என்றான். என்ன கணவர் இவர், நேற்று இரவுதான் சொன்னேன், இருந்தும் சுத்தமா மறந்து விட்டாரே என்று ஏமாற்றத்தோடு நொந்து கொண்டே காலை உணவை எடுத்து வைக்க ஆயத்தமானாள் செல்வி. திடீரென்று கணவனின் உரத்த குரல் செல்வி என்றது. அவள் காது கிழித்தது. ஓ, அவருக்கு ஞாபகம் வந்துவிட்டது. ஆசையுடன் ஓடினாள். ஆனால் நினைத்தது ஒன்று, அங்கு நடந்தது ஒன்று. சேகர் தீ பொறியாய் நின்றிருந்தான். அவன் கண்கள் கோபத்தில் சிவந்து அனலை கக்கியது. என்னவாயிற்று இவருக்கு? எதற்கு இத்தனை கோபம்? ஹேங்கரில் மாட்டியிருந்த என்னுடைய பேண்ட் எங்கே? உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் உன் புத்திக்கு உரைக்காதா? துணிகளை துவைக்கும் போது பாக்கெட்டை செக் பண்ணணும்னு.
கஸ்டமர் கிட்ட நேற்று வாங்கின செக்கை பேண்ட் பாக்கெட்டில் வச்சிருந்தேன். 5 லட்சம் ரூபாய் செக். அவர் நேற்றே ஃபாரின் போயிருப்பார். மேனேஜரிடம் நீ வந்து பதில் சொல்வாயா என்று பொரிந்து தள்ளினான். ஐயோ கடவுளே! துணிகளை துவைத்து முடித்து ரிங்ஸ் மோடில் வாஷிங் மிஷின் படுபயங்கரமாக சுற்றியது. செல்விக்கோ அதை பார்க்க பார்க்க தலையே சுற்றி கொண்டு வந்தது. முடிந்தது கதை. பிறந்த நாள் அன்றா இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? கடவுளே, நான் உனக்கு என்ன குறை வைத்தேன்? பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு நெளிந்தவாறே எரியும் விளக்கையும் விளக்கின் நடுவில் இருந்த விநாயகரின் சிலையையும் பார்த்தாள். அறக்க பறக்க வாஷிங் மிஷினை ஆஃப் செய்து மிஷினிலிருந்து பேண்டை எடுத்து பார்த்ததில் செக் கிழிந்து கையெழுத்து எல்லாம் அழிந்து இனி அது உபயோகமே இல்லை என்றானது. இனி என்ன, செல்விக்கு பிறந்த நாள் அன்று வீட்டிலேயே அர்ச்சனைதான். என்ன திட்டினாலும் வாங்கித்தானே ஆக வேண்டும், தவறு அவளுடையதல்லவா? இதுக்கு தான் அட்லீஸ்ட் டிகிரி படித்த பொண்ணாவது பாருன்னு எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். ஞானசூன்யம் உன்னை என் தலையில் கட்டிட்டாங்க, அதுக்கு தான் நல்லா அனுபவிக்கிறேன். நீ எல்லாம் இருக்கிறதே இந்த பூமிக்கு பாரம். என் மூஞ்சிலேயே முழிக்காத, என் கண்ணு முன்னாடியே நிற்காத, எங்காவது போய் தொலை என்றவன் பிறந்த நாளுக்கு செய்த ஸ்பெஷல் உணவுகளையும் உண்ணாமல் பைக்கில் கிளம்பி சென்று விட்டான். செல்வி கண்களில் கண்ணீர் குளமாகி நின்றது. கன்னங்களில் உருண்டோடியது. அப்படியே ஒரு கழித்து சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து விட்டாள். விம்மி விம்மி அழுதாள். படிப்பில்லை, முட்டாள், அறிவில்லை, எத்தனை வார்த்தைகள் நெஞ்சை குத்தி கிழிக்க. பற்றாக்குறைக்கு டிகிரி படித்த பெண் வேண்டும் என்று சொன்னாரோ? பிடிக்கவில்லை என்றால் ஏன் திருமணம் செய்ய வேண்டும்? இத்தனை நாள் அன்பாய் பேசியதும் ஆசையாய் கொஞ்சியதும் இரவில் மேல் கை போட்டால்தான் எனக்கு தூக்கமே வருகிறது என்று சொன்னதும் இதெல்லாம் பொய்யா? பிறந்த நாள்தான் என்று கூட பார்க்காமல் என்ன மனிதர் இவர்? நினைக்க நினைக்க அழுகை பொங்கியது. கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் என்பது போல கஸ்டமர் போக வேண்டிய ஃப்ளைட் அன்று இரவு கேன்சல் செய்யப்பட்டதால் அவர் வீட்டில்தான் இருந்தார். வீட்டிலிருந்து கிளம்பிய சேகர் நேராக அவர் வீட்டிற்கு சென்று கிழிந்த செக்கை அவரிடத்தில் கொடுத்துவிட்டு வேறொரு செக்கில் கையெழுத்து வாங்கி மேனேஜரிடம் கொடுத்து விட்டான். பிறகுதான் அவனுக்கு உயிரே வந்தது. ஆபீஸில் வேலையில் மூழ்கி போனான். மதிய உணவு நேரத்தில் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்துவிட்டதாகவும் அவருக்கு தங்குமிடத்திற்கு பொருட்களை பத்திரமாக எடுத்துச் செல்லவும் ஆட்களை வேலைகளை கண்காணிக்கும்படியும் சேகரையும் பியூன் ஆறுமுகத்தையும் அனுப்பினார் மேனேஜர். அசிஸ்டன்ட் மேனேஜர் குடும்பத்தில் 4-5 பேர் இருப்பார்கள் என்று நினைத்தான் சேகர். ஆனால் அங்கு அசிஸ்டன்ட் மேனேஜரும் அவருடைய 5 வயது மகள் என இருவர் மட்டுமே இருந்தார்கள்.
சேகர் கிசுகிசுப்பான குரலில் பியூன் ஆறுமுகத்திடம் கேட்டான், மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்போ வர்றாங்களாம்? வேற யாரும் இல்லை, சாரும் அவர் பொண்ணு மட்டும்தானா. வந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் குழந்தையுடன் வீட்டை சுற்றி பார்க்க உள்ளே சென்று விட்டார். சேகர் தொடர்ந்தான், ஏன் சாரோட ஒய்ஃப் வரலையா? அது ஒரு பெரிய கதை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சார் ஏதோ வேலை டென்ஷனில் ஒய்ஃபை பயங்கரமாக திட்டிட்டாராம். ஏதோ கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டாரு. அன்னைக்கு வீட்டை விட்டு போனவங்க தானா, எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையா எதுவும் தெரியலை. இவரும் தேடாத இடமே இல்லை. எனக்கு என்னமோ அவங்க ஆற்றுலையோ குளத்துலையோ ரயில்லையோ விழுந்து உயிரை விட்டுட்டாங்கன்னு தான் தோணுது. இல்லைன்னா ஒரு வருஷமாக வராமல் இருப்பாங்களா? குழந்த முகத்துக்காவது பெத்த குழந்தைய பார்க்கணும்னு கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஆனால் இவர் இன்னும் மனைவி உயிரோடு இருக்கிறதாகவும் திரும்ப ஒரு நாள் வந்துருவாங்கன்னு நினச்சி ஒரு நம்பிக்கையில் காலங்களை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு அந்த குழந்த முகத்தை பார்த்தாதான் பாவமாக இருக்குது. நிழலோட அருமை வெயிலில் இருக்கும்போது தானே தெரியும். பாவம் இப்போ தனி ஆளாக குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாரு. பொண்டாட்டியோட அருமை அவ இல்லாதப்ப தான் தெரியும். ஆறுமுகம் பேச பேச சேகருக்கு தலையில் யாரோ சம்மட்டியால் அடிப்பது போல் இருந்தது. ஐயோ, நானும் இன்று காலை செல்வியின் பிறந்த நாள் என்றும் பாராமல் அவளை கரடு முரடான வார்த்தைகளால் குத்தி கிழித்து விட்டேனே. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது எவ்வளவு பெரிய உண்மை. நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை செல்வியும் அவர் மனைவியைப் போன்று ஏதாவது விபரீத முடிவு எடுத்துவிட்டால் அவள் இல்லாமல் என் வாழ்க்கையை நினைத்து பார்க்கவே முடியாது. இதயம் படபடவென அடித்து கொள்ள ஆறுமுகத்திடம், அண்ணே நீங்கள் கொஞ்சம் இங்கே பார்த்துக்கோங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, சீக்கிரம் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு தன் பைக்கை உயிர்ப்பித்து மனைவியை தேடி கிளம்பினான் சேகர். போகும் வழியெல்லாம் ஏதேதோ எண்ண ஓட்டங்கள். வீட்டில் கூட்டம் கூடி உள்ளே எதையோ வேடிக்கை பார்ப்பது போலவும், வீட்டுக்கு வெளியே சாலை ஓரத்தில் மக்கள் எதையோ கிசுகிசுப்பாக பேசிக்கொள்வது போலவும் எதிர்மறை எண்ணங்கள் அவனை லூட்டியது.
திகில்.
காலையில் பெரிய பிரச்சனையாக இருந்த செக் பிரச்சனை இப்போது ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போது வந்திருக்கும் புதிய பிரச்சனை அதைவிட பெரியது. கணவன் மனைவிக்குள் என்ன சண்டை வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் கவனித்து பிரயோகப்படுத்த வேண்டும் என்பது சேகருக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது. இதோ வீடு வந்துவிட்டது. மதிய நேரம் என்பதால் வீதியே வெறிச்சோடி இருந்தது. நல்ல வேளை வீட்டைச் சுற்றி கூட்டம் இல்லை. தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். அவன் எப்போதும் வெறுக்கும் அந்த தையல் மிஷின் ஓடும் சத்தம் கேட்க வேண்டும் கடவுளே என்று முருகனையும் அல்லாவையும் இயேசுவையும் சேர்த்தே வேண்டிக் கொண்டான். இதுதான் விதியின் விளையாட்டு என்பது. பைக்கை நிறுத்திவிட்டு தையல் மிஷின் சத்தத்தை கேட்க காதை கூர்மையாக்கி கொண்டான். ஏதோ சத்தம் கேட்கிறது. ஆம், அது தையல் மிஷின் சத்தம்தான் மாதிரிதான் இருக்கிறது. செல்வி துணி தைக்கிறாள் போல.
இன்னும் 2 எட்டு எட்டி வைத்தான். அது பக்கத்து வீட்டு குழந்தை விளையாடும் பொம்மைக்காரின் சத்தம். வீடு நிசப்தமாக இருந்தது. அவனுக்குள் இன்னும் பீதியை கிளப்பியது. ஒருவேளை சமையல் கட்டில் இருப்பாளோ, இல்லை பின்புறம் கொல்லையில் கீரை பறித்து கொண்டிருப்பாளோ என்று தனக்குத்தானே சமாதானம் சொன்னபடி வீட்டின் அழைப்பு மணியை அழுத்திய அவனின் கைகள் சற்று நடுங்கிக் கொண்டுதான் இருந்தது. செல்வி, என் தேவதையே, வா, சீக்கிரம் வந்து கதவை திறந்து என் வயிற்றில் பால் வார்ப்பாயாக. மனம் அலைமோதியது. மணி அடித்து ஒரு நிமிடத்திற்கு மேலிருக்கும். உள்ளிருந்து எந்த சத்தமும் இல்லை. கழிப்பறையில் இருப்பாள் என்று சமாதானத்துடன் மீண்டும் ஒரு முறை பெல்லை அழுத்தினான். உள்ளிருந்து எந்த பதிலும் இல்லை. ஃபோன் செய்து பார்க்கலாம். தன்னுடைய செல்போனை எடுத்து ஒய்ஃப் என்று பதிவு செய்யப்பட்ட எண்ணை அழைத்தான். ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. நான் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தோனோ அது நடப்பதைப் போன்றே எல்லா செயல்களும் நிரூபித்து கொண்டிருக்கிறதே என்று நினைத்தான். ஒருவேளை கோபித்து கொண்டு பிறந்த வீட்டுக்கு சென்று விட்டாளா? அவள் தம்பிக்கு ஃபோன் செய்தால் தெரிந்துவிடும் என்று செல்வியின் தம்பியை தொடர்பு கொண்டான். மறுமுனையில் செல்வியின் தம்பி, வீட்டில் இருக்கீங்களா மாமா? நான் அரை மணி நேரமாக அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலான்னு ஃபோன் பண்ணினேன். ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. கொஞ்சம் ஃபோனை அக்கா கிட்ட கொடுக்குறீங்களா? இல்லை மாப்பிள்ள, நான் ஆஃபீஸில் இருக்கேன் என்று ஒரு வரியில் பதிலை சொல்லிவிட்டு ஃபோனை துண்டித்தான். செல்வி செல்வி என்று பல முறை கத்தினான். உள்ளே கதவு உட்பக்கமாக தாளிடப்பட்டிருக்குமோ என்ற பயம் வரவும் கதவை உடைத்து உள்ளே போவதுதான் ஒரே வழி என்று சினிமாவில் வரும் சீன்களைப் போல கதவை உதைக்க ஆரம்பித்தான். சேகரின் செயலை தூரத்திலிருந்து பார்த்த பக்கத்து வீட்டு பத்மாவதி பாட்டி இவனை நோக்கி வரவும் சமாளித்து கொண்டு அப்படியே எதுவும் தெரியாதவன் போல் நின்று விட்டான். சேகரு, வீட்டில் யாரும் இல்லப்பா, உன் பொண்டாட்டி பேச்சு மூச்சு இல்லாமல் விழுந்து கிடந்தா. காலையில் நீ ஆஃபீஸ் போனதும் என் பொண்ணு அவகிட்ட தைக்க கொடுத்த துணியை வாங்க வந்தப்போ தான் செல்வியை பார்த்துட்டு அவளை உடனே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்கா. இந்த உன் வீட்டு சாவி எங்கிட்ட தான் இருக்குது. இது என்னோட பொண்ணு ஃபோன் நம்பரு. ஆஸ்பத்திரிக்கு எந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்னு சொல்லி விசாரிச்சுக்கோ என்று பாட்டி சொல்லவும் விஷத்தை குடித்து தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்து விட்டாள் என்று நினைத்து ஆஸ்பத்திரிக்கு ஓடினான். மேடம், இங்கே செல்வின்னு. என்ன வயசு? 27 வயசு. நேராக போய் வலது பக்கம் 2வது ரூம். ஓட்டமும் நடையுமாக ஓடினான். செல்வி ஆஸ்பத்திரியின் பச்சை விரிப்பு கட்டிலில் அயர்ந்து கண்களை மூடி படுத்திருந்தாள். பக்கத்தில் நர்ஸ் குளுக்கோஸ் பாட்டிலை மாற்றிக்கொண்டிருந்தார். சிஸ்டர், என்ன ஆச்சு உங்களுக்கு?
டெஸ்டெல்லாம் எடுத்திருக்கோம், ரிப்போர்ட்ஸ் வரணும், அதுக்கப்புறம்தான் தெரியும் என்று இடத்தை விட்டு அகன்றார் நர்ஸ். கண்களில் கண்ணீர் வழிந்தது சேகருக்கு. ஆண்கள் அழமாட்டாங்க என்று தன் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் நண்பன் கேசவனிடம் விவாதம் செய்தது அவன் நினைவில் வந்து போனது. செல்வியின் கைகளை இறுக பற்றி கொண்டான். என்னை விட்டு நீ எங்கும் போய்விடாதே, நீ இல்லை என்றால் நான் இல்லை என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். வயோதிகம் அடைந்த காலத்திலும் மனைவிக்கு முன் கணவன் இயற்கை எய்த வேண்டும் என்று சொல்வதின் அர்த்தமும் இதுதானோ? டாக்டர் மெடிக்கல் ரிப்போர்ட்டுடன் உள்ளே வந்தார். அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீக்காக இருக்கிறதால மயங்கி விழுந்திருக்காங்க, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. அதோட ஒரு சந்தோஷமான விஷயமும் இருக்குது. அவங்களோட ப்ரெக்னன்சி ரிப்போர்ட் பாசிட்டிவ் வந்திருக்கு, அவங்க கர்ப்பமாக இருக்காங்க. அதனால தான் தலை சுற்றி மயக்கமும் வந்திருக்கும். சேகருக்கு சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. துள்ளி குதித்தான். மிளகாயை மென்று தின்று திக்குமுடி முக்காடியவனுக்கு குளிர்ந்த பழரசம் பருகிய உணர்வாய் டாக்டரின் வார்த்தைகள். இவ்வளவு நேரம் மனதை அழித்து கொண்டிருந்த பயமும் டென்ஷனும் மெழுகாய் உருகி மனம் லேசாகி வானத்தில் பறப்பது போல் உணர்ந்தான். வெளியே கேன்டீனுக்கு இட்லி வாங்கச் சென்ற பத்மாவதி பாட்டியின் மகளும் வர அவரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டார். இட்லியை சேகர் கையில் கொடுத்துவிட்டு அவர் கிளம்பிவிட சேகரே செல்விக்கு இட்லியை ஊட்டிவிட்டான். இனிமேல் என் துணிகளோட உன் துணியும் சேர்த்து நானே வாஷிங் மிஷினில் போடுறேன் என்றான். இன்னும் சிரிப்பில்லாத செல்வியின் முகத்தை பார்த்து ஏதோ புரிந்தவனாய், ஹாப்பி பர்த்டே உனக்கு, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே நம்ம குழந்தைக்கு என்று அவள் நெற்றியில் ஆசையாய் ஒரு முத்தத்தை பதித்தான். நீ கேட்ட படத்துக்கு இப்போவே டிக்கெட் புக் பண்ணுறேன், இன்னைக்கு சாயங்காலமே போகிறோம், சந்தோஷமா என்றவனின் தோளில் உரிமையாய் சாய்ந்து கொண்டாள். உலகத்திலுள்ள அத்துணை மனிதர்களின் சந்தோஷமும் தான் ஒருவளே அனுபவிப்பது போல் மனதில் சந்தோஷம் நிரம்பியிருந்தது அவளுக்கு.